அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பிப்ரவரி மாதம் முதல் நாள், சரிங்களா? இந்த சார்ட்டில் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது மந்த்லி சார்ட்டு தான். இதில் வந்து கேரளா ஒன்று டிசம்பர்லேருந்து இருக்கும், ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் டேட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருபத்தொம்போது டிசம்பர் இருபத்தொம்போது டிசம்பர்னு சொல்லிட்டு ரெண்டு நாளுமே ஒரே தேதியை போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதனால தான் இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி டேட்டில் நாளைக்கு, அதாவது இன்றைக்கி ஒன்று ஃபிப்ரவரின்னு வர்றதுக்கு முப்பத்தொன்று ஜனவரின்னே வந்திருக்கு, ஓகேங்களா? முப்பத்தொன்று ஜனவரி சாட்டர்டே காருண்யா அப்படின்னு வருது, சரிங்களா? அதனால் அந்த தேதி தப்பாக இருந்தனால இந்த இடம் இப்படி தான் வரும், அதனால் கவனிச்சுக்குங்க. இந்த இடத்துல ஒரு சூப்பரான பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதம் அதிகபட்ச எண்களில் ரிசல்ட் கொடுத்த எண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது நாலு, சரிங்களா? நம்ம சரியாக பார்த்திங்கன்னா இந்த டபுள் ஃபைவ் ஃபோர்னு அப்படின்னு சொல்லிட்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ட்ரா ஸ்ரீசக்தி ட்ராவில் வரும்பொழுது நம்ம என்ன கொடுத்துருந்தோன்னா அடுத்த நாலு நாட்களில் கண்டிப்பாக மூணு நாட்களில் கண்டிப்பாக ஆல் போர்டில் ஒன்பது சூப்பராக வரும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு பேட்டர்னை கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு நம்ம போட்ட டபுள் ஃபைவ் ஃபோர் அன்றைக்கி போட்ட வீடியோவுக்கு அடுத்த நாளே நைன் எயிட் டூ அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஆல் போர்டு ஒன்பது ஹிட்டு தான், சரிங்களா? அதுக்கடுத்து ஒன்பது வந்துச்சுன்னா பேலன்ஸ் உள்ள நம்பர் அஞ்சு ஏழு நாலு, ஓகேங்களா? அடுத்த நாளும் அஞ்சு ஏழு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் இப்போ அஞ்சு ஏழு ஒம்பது வந்துச்சு. அப்போ மீதிக்கிற நாள் எண் வந்து நாலு தான். அப்போ கரெக்டாக இன்றைக்கி ஃபோர் முடிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்ன் எப்படி ஒர்க் அவுட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி வீடியோ பார்த்துடலாம். இந்த சார்ட்டை நான் இங்கே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் வந்த ரிசல்ட்டுங்களை கொஞ்சம் கவனிக்கணும், ஓகேங்களா? பர்டிகுலராக நீங்கள் இந்த இடத்த பாருங்கள், five four seven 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 five அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கோம், ஓகேங்களா? இதில் பாருங்கள், மேலே பாருங்கள் அஞ்சு ஏழு நாலு ஏழு ஏழு அஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கும். பர்டிகுலராக இதே எண் பாருங்கள் இந்த இடத்துல கீழேயுமே இருக்கும். இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? அஞ்சு ஏழு இங்கே நாலு ஏழுக்கு வந்து இங்கே ஏழு நாலு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல செவன் செவன் ஃபைவ் அப்படின்னு சொல்லி முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடத்துல ஃபைவ் செவன் செவன் அப்படின்னு சொல்லிட்டு மேலிருந்து கீழே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே இருக்கிற கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டபுள் செவன் ஃபைவ்னு வரும். இந்த இடத்துல கீழேருந்து மேலே அப்படின்னு போடும்போது இந்த இடத்துல செவன் செவன் ஃபைவ் கீழேருந்து மேலே போகுது அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுபோல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல, ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள் ஃபைவ் ஃபோர் செவன் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த இடத்துல ஃபைவ் ஃபோர் செவன்னு மேலேருந்து கீழே இருக்கும், ஓகேங்களா? அப்போ கீழேருந்து மேலேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபைவ் ஃபோர் செவன் கீழேருந்து மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னில் நாளைக்கு ஒன்றாந்தேதி பிப்ரவரி சாரி இன்றைக்கி ஒன்றாந்தேதி பிப்ரவரியில் இந்த எழுபத்தஞ்சுங்க நம்பரோ அல்லது ஐம்பத்தி ஏழுங்க நம்பரோ வந்து பிசியில் வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். அதனால் இந்த பேட்டர்னை கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள், ஓகேங்களா? மேலேருந்து எடுத்து கீழே க்ளோஸ் பண்ண மாதிரியும் கீழேருந்து எடுத்து மேலே க்ளோஸ் பண்ண மாதிரியும் இந்த பேட்டர்ன் இருக்குது. அப்போ ஏ போர்டில் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா?
ஏ போர்டில் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்த பாருங்கள். முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். மூணு நாலு எட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு நாளில் வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மூணுன்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது எட்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? முந்நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி எழுபத்தஞ்சுன்னு அடுத்த நாளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பேட்டர்னுமே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இதில் நீங்கள் பர்டிகுலராக கவனிக்க வேண்டியது, ஓகேங்களா, இந்த double double eight five seven ஒரு ஃபோர் டிஜிட் பக்காவாக வந்துச்சு. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே தெரியும் டபுள் எயிட் ஃபைவ் செவன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? இந்த டபுள் எயிட் ச ஃபைவ் செவன் என்ன பேட்டர்னில் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பர்டிகுலராக இந்த இடத்துல பாருங்கள், எயிட் செவன் ஃபைவ் எயிட் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? எயிட் செவன் ஃபைவ் எயிட்னு இருக்கும். ஓகேங்களா? இதை பார்த்தாச்சு. அடுத்து இந்த எயிட் த்ரீ செவன் ஃபோர்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? எயிட் த்ரீ செவன் ஃபோர். இந்த எயிட் த்ரீ செவன் ஃபோர் இந்த இடத்துல எங்கே மேட்ச் பண்ணி எடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த இடம் பாருங்கள். ஓகேங்களா? எயிட் த்ரீ செவன் ஃபோர்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கட்டங்கள் க்ளோஸ் ஆகக்கூடிய இடங்கள்லேயே வருது. ஓகேங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு வரக்கூடிய, அதாவது ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய இன்று, ஓகேங்களா, இந்த இடத்துல வரக்கூடிய எண்களில் நம்ம கணிச்ச பிரகாரம் என்ன வருதுன்னா நானூற்றி எழுபத்தஞ்சுங்கிறது த்ரீ டிஜிட் வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல டி போர்டில் என்ன வரும் அப்படின்னு கணிக்கிறோம். அப்போ அந்த நானூற்றி எழுபத்தஞ்சுமே வரணும் இல்லைங்களா? அப்போ அந்த கணிப்பு நம்ம இந்த பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தோன்னா எப்படி எடுப்போம்? இந்த எயிட் செவன் ஃபைவ் எயிட்னு வந்துச்சு. அப்படியே அந்த பாக்ஸ் க்ளோஸ் ஆகிற இடத்துல எயிட் செவன் த்ரீ ஃபோர்னு வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல வரும்பொழுது நம்ம என்ன எடுக்கக்கூடிய எண் வந்து ஜீரோ நைன் செவன் ஜீரோ அப்படின்னு சொல்லி நம்ம எடுப்போம். ஓகேங்களா? கரெக்டாக எடுப்போம். ஆனால் நம்ம எடுத்த எண்கள் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கும்பொழுது இந்த பேட்டர்ன் எப்படி உல்ட்டோ ஆகலாம் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல மேலே பாருங்கள், இந்த எயிட் செவன் ஃபைவ் எயிட்னுக்கிற இடத்துலையே அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாலும் ஃபைவ் எயிட் எயிட் செவன்னு தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ரிசல்ட் வருது. அப்போ அந்த ரிசல்ட் வந்து டபுள் எயிட் ஃபைவ் செவனாக வருது. ஓகேங்களா? இந்த இடத்துல நல்லா பாருங்கள், டபுள் எயிட் ஃபைவ் செவனாக வருது. அடுத்த ரிசல்ட் எண்பத்தி மூணு எழுபத்தி நாலு எயிட் த்ரீ செவன் ஃபோர். ஓகேங்களா? அப்படியே இந்த கட்டத்தை கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கும். ஓகேங்களா? அந்த கட்டங்கள்லேருந்து கரெக்டாகவே டீப்பாக எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம கிராஸ் பண்ணி எடுக்கும் பொழுது, ஓகேங்களா, இந்த இடத்துல எடுக்கும் பொழுது ஒரு கட்டம் விட்டு, ஓகேங்களா, ஒரு கட்டம் விட்டு நாற்பத்தேழு ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நானூற்றி எழுபத்தஞ்சு நம்ம எடுத்ததுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சுன்னு எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபோர் இருக்குது, செவன் இருக்குது, ஃபைவ் இருக்குது. அப்போ இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோரு செவன் ஃபைவ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல டி போர்டில் என்ன நம்பர் இருக்குது? இந்த இடத்துல ஒன்று அப்படின்னு சொல்லி வருது. அப்போ ஒரு வேளை நாளைக்கு ஒன் ஃபோர் செவன் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஓகேங்களா? அதனால் அந்த எண்களை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து ஒரே ஒரு set one four seven five try பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதை இன்னும் கொஞ்சம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த ஒன் ஃபோர் செவன் ஃபைவ் அப்படின்னு வந்து நம்ம நாளைக்கு, அதாவது பிப்ரவரி ஒன்றாந்தேதி இன்று வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த டபுள் எயிட் ஃபைவ் செவன் ஒரு நம்பர் வந்துச்சு, கரெக்டுங்களா? இந்த டபுள் எயிட் ஃபைவ் செவன் ஒரு நம்பர் வரப்போ எந்த பேட்டர்ன் எப்படி எடுத்திருப்பாங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துலையும் நல்லா இன்னும் கொஞ்சம் டீப்பாக பாருங்கள். இந்த இடத்துல டபுள் எயிட் ஃபைவ் செவன் இருக்குது, கரெக்டுங்களா? அப்போ அடுத்த ரிசல்ட் என்ன வந்துச்சு? எயிட் த்ரீ செவன் ஃபோர் வந்துச்சு, கரெக்டுங்களா? எயிட் த்ரீ செவன் ஃபோர். இந்த எயிட் த்ரீ செவன் ஃபோர் பாருங்கள். இந்த அம் எண்பத்தஞ்சுங்கிற இந்த எக்ஸ்போ எக்ஸ் போர்டை விட்டுட்டு அடுத்த போர்டு வந்து ஒய் போர்டு. ஓகேங்களா? அடுத்து ஒய் போர்டு, அடுத்து டி போர்டு. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எயிட் செவன் த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் ரிசல்ட் உட்காருது. பக்காவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்த பாருங்கள், மொதல் நாள் result double eight seven five அப்படின்னு இங்கே இருக்குது. அடுத்த நாள் ரிசல்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எயிட் செவன் த்ரீ ஃபோர் அப்படின்னு இருக்குது. ஒருவேளை நாளைக்கு இந்த இடத்துல வரும்பொழுது நம்ம த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபோர் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். ஆனால் மிஷின் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்களில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபைவ் செவன் ஃபோர் செவன், அதாவது டபுள் செவன் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி எண்களை எடுத்து இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணலாம். அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய எண்களில் ஏழும் ட்ரை பண்ணலாம், செவன் ஃபோர் செவன் ஃபைவ். அப்போ அந்த எண்களையும் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து எழுதுவோம். ஓகேங்களா? அந்த எண்களையும் இம்பார்ட்டண்ட் எடுத்து எழுதலாம். சரிங்களா? இப்போ இந்த எண்களில் ஒரு சின்ன பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரிங்களா? இந்த இடத்துல சின்ன ஒரு லாஜிக்கான ஒரு பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்ன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல செவன் சொல்லிவிட்டு செவன் ஃபோர் செவன் ஃபைவ்னு நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த செவன் ஃபோர் செவன் ஃபைவ் எப்படி க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்துங்க, செவன் ஃபோர் செவன் ஃபைவ்னு இன்றைக்கி ஒன்றாந்தேதி வந்துச்சுன்னா, இந்த இடத்துல செவன் ஃபோர் செவன் ஃபைவ் ஒன்றாந்தேதி வந்துச்சுன்னா நேற்றையோடைய முப்பத்தொன்று பன்னெண்டு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பிசி நம்பர் என்ன வந்துச்சு? எழுபத்தி நாலு. ஓகேங்களா? இந்த இடத்த நல்லா கட்டத்தை பாருங்கள். எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுங்கிற நம்பர் அப்படியே இந்த இடத்துல எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு வரலாம். ஓகேங்களா? அப்போ அந்த எயிட் த்ரீ செவன் ஃபோர் எப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லா பொறுமையாக பாருங்கள். இந்த செவன் ஃபோர் செவன் ஃபைவ் நாளைக்கு ரிசல்ட்டு, அதாவது இன்றைக்கி ஒன்றாந்தேதி ரிசல்ட்டாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல செவன் ஃபோர் செவன் ஃபைவ்னு, அதாவது பிசி நம்பர் எடுத்து டிஏ போர்டாக செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பிசி நம்பர் எடுத்து டிஏ போர்டாக செட் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடி நாள் உள்ள பிசி நம்பரை ஐம்பத்தேழு எடுத்து எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு வைக்கலாம். ஓகேங்களா? எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு வைக்கலாம். அதனால் இந்த பேட்டர்ன் இப்படி வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். இந்த எயிட் த்ரீ செவன் ஃபோரு எயிட் த்ரீ செவன் ஃபோர்னு இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? இதே போல் பேட்டர்ன் எப்படி உட்காந்துருக்கும், வேறு ஏதாவது சார்ட் இருக்கா, ஏதாவது ஒரு பேட்டர்ன் இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம எழுதி போடுறது eight seven four seven five. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து ரொம்ப important, one four seven five important எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதில் ஒரு பேட்டர்ன், எந்த பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்தா இந்த முப்பத்தேழு சைபர் அஞ்சுன்னு சொல்லி ஒரு நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? முப்பத்தேழு சைபர் அஞ்சுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அந்த முப்பத்தேழு சைபர் அஞ்சு பாருங்கள், அந்த நாளோட பிசி நம்பரை எடுத்து ஜீரோ அஞ்சு எடுத்து, ஓகேங்களா, இந்த இடத்த பாருங்கள், ஜீரோ அஞ்சுங்கிற நம்பர் எடுத்து அடுத்த நாள் டி போர்டில் ஏ போர்ட்லேயும் வச்சுருப்பாங்க ஜீரோ அஞ்சுன்னு. அப்போ அந்த த்ரீ செவன் ஜீரோ ஃபைவ் மேல் வாக்கில் வந்து கரெக்டாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதே போல் இந்த ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர் எப்படி வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நாள் உள்ள ஜீரோ ஃபைவ் எடுத்து அதற்கு மேல் உள்ள ஐம்பத்தி நாலு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சுக்கு மேலே உள்ள பிசி நம்பர் ஐம்பத்தி நாலு ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர்னு இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலையும் நம்ம எடுக்கக்கூடிய கணிப்பில் எழுபத்தஞ்சி எழுபத்தி நாலுன்னு எடுக்கிறோம். ஓகேங்களா? செவன் ஃபைவ் செவன் ஃபோர் அப்படின்னு எடுக்கிறோம். செவன் ஃபைவ் செவன் ஃபோர் அப்படின்னு எடுக்கிறோம். அதற்கு மேலே உள்ள நாள் உள்ளது ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பர். ஓகேங்களா? அந்த ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பரு அதே பேட்டர்ன் தான் இந்த இடத்துலையும் எடுக்கிறோம். நல்லா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். முப்பத்தேழு சைபர் அஞ்சு இந்த இடத்துல முப்பத்தேழு சைபர் அஞ்சாக வரலாம். இந்த இடத்துல ஒரு zero double five four zero double five ஃபோராக வரலாம். இந்த பிசி நம்பர் எப்படி வச்சுருப்பாங்க, அதாவது இந்த த்ரீ செவன் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு வர ரிசல்ட்டில் பிசி நம்பர் ஜீரோ அஞ்சை எடுத்து டிஏ போர்டில் ஜீரோ அஞ்சுனே வச்சாங்க. எப்படி வச்சாங்க, இந்த இடத்த நல்லா கவனிங்க. இந்த இடத்துல வர ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் எடுத்து, ஓகேங்களா, இந்த இடத்துல எழுபத்தி நாலு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தி நாலுங்கிற நம்பர் எடுத்து இந்த இடத்துல எழுபத்தி நாலுன்னே டிஏ போர்டில் வைக்கலாம். டிஏ போர்டில் வச்சாங்கன்னா என்ன ஆகும், இங்கே வர மேலே வர பேட்டர்ன் தான் வரும். அப்போ ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோரு இங்கே ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர்னு வரும். அப்போ இந்த இடத்துல பிசி நம்பர் எந்த நம்பர் வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரோ ஃபைவ்க்கு மேலே உள்ள நம்பரும் ஐம்பத்தி நாலு, அதைத்தான் கீழேயும் வச்சுருப்பாங்க. அதே பேட்டர்ன் தான் இங்கேயும் நான் சொல்கிறேன். ஒரு வேளை இங்கே ஐம்பத்தி ஏழுங்கிறது இந்த இடத்துல எழுபத்தஞ்சாக வரலாம், ஒரு வேளை ஐம்பத்தேழாகவும் வரலாம். அப்போ நானூற்றி ஐம்பத்தி ஏழும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். இந்த இடம் ரொம்ப ரொம்ப வேல்யூடான ஒரு இடம். ஓகேங்களா? மேலே பாருங்கள், ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர் வந்து சரியாக இந்த இடமும் க்ளோஸ் ஆகிருக்கும், இந்த இடமும் க்ளோஸு, இந்த இடமும் க்ளோஸ். ஓகேங்களா? அதே போல் தான் நம்ம இந்த இடமும் செவன் ஃபோர் செவன் ஃபைவும் இந்த இடமும் இந்த இடமும் எடுக்கிறோம். நீங்கள் இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னாலும் ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர் இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர் இருக்கும், ஃபோர் டிஜிட்டும் பார்த்தீங்கன்னா ஜீரோ டபுள் ஃபைவ் ஃபோர் இருக்கும். அதே போல் நீங்கள் இந்த seven four five four seven four seven ஃபைவும் இருக்கும். மேலே அந்த கீழே இருக்கிற நம்பரை விட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன் செவன் ஃபோர்னு இருக்கும். ஃபோர் டிஜிட்டில் இன்றைக்கி வரக்கூடிய நம்பரும் செவன் ஃபோர் செவன் ஃபைவாக வரலாம், அல்லது செவன் ஃபோர் ஃபைவ் செவனாகவும் வரலாம். சரிங்களா? அதனால் பேட்டர்ன் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி கணிப்பை பார்ப்போம். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், எயிட் செவன் ஃபைவ் எயிட்டு அது எந்த நம் எந்த தேதியில் வந்தது, டபுள் எயிட் ஃபைவ் செவனாக வந்த நம்பர். ஓகேங்களா? முப்பதாந்தேதி வந்த ரிசல்ட்டு. அடுத்த நாள் வந்து எயிட் த்ரீ செவன் ஃபோர் வந்துச்சு. ஓகேங்களா? அடுத்த நாள் எயிட் த்ரீ செவன் ஃபோரு இந்த இடத்துலையே ஒட்டினாப்லேயே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டினாப்லேயே இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்து என்ன நம்பர்னால், அதே பேட்டர்னில் எடுத்தோன்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு த்ரீ ஃபைவ் டபுள் ஃபோர் அப்படிங்கிற நம்பர். இந்த நம்பர் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த நம்பர் எடுத்து ரெண்டு நாள் மூணு நாள் ஃபாலோ பண்ணலாம். என்ன நம்பர் இருந்துச்சு? Three four four five, three four five four, three five four four. ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதலாம். ஒருவேளை நமக்கு நாளையிலேருந்து ட்ரை பண்ணக்கூடியவங்க, ஓகேங்களா, இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்த நாளில் வரக்கூடிய எண்களை மேட்ச் பண்ணி நிறைய பேர் வந்து கணிப்புகளை எடுக்க போகிறீங்க. எனக்கு இந்த மாதம் பெஸ்ட்டாக ஐடியா கொடுக்கக்கூடிய ஒரு ஃபாலோஅப் நம்பர் நம்ம யூடியூப் சேனல் மூலிமா தரேன். அதை கவனமாகவும் கொஞ்சம் பொறுமையாகவும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ஏபிபிசி ஏசியில், ஓகேங்களா, இந்த ஒரு வாரம் மட்டும் எழுவத்தொன்று பதினேழும் இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஒரு ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி நம்பர் கேமில் வரணும். ஓகேங்களா? அப்போ ஜீரோ தான் இந்த மாதம் அதிகபட்ச ரிசல்ட்டுகளை வரும். இந்த ஒன்றாந்தேதி ஃபிப்ரவரிலேருந்து கூட வரலாம். ஓகேங்களா? ஜீரோவை மேக்ஸிமம் ஆல் போர்டாக ட்ரை பண்ணக்கூடியவங்க இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்ம பழைய பேட்டர்ன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜீரோ அந்த ஒன்றாந்தேதி ஃபிப்ரவரிலேருந்து இருபத்தெட்டு ஃபிப்ரவரிக்குள்ளே அதிகபட்ச ரிசல்ட்டில் ஜீரோ பயணிக்கும். அதனால தான் இந்த இடத்துல சொல்கிறேன், ட்ரிபிள் ஜீரோன்னு கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டாக நீங்கள் பிசி ட்ரை பண்ணுறவங்க பிசி அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தொம்போதை ட்ரை பண்ணுங்கள். இந்த பிசி பேட்டர்ன் எப்படி ஒர்க் அவுட் ஆகுங்கிறதையும் ஆல்ரெடி நான் குரூப்பில் கொடுத்துருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம குரூப்பில் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம குரூப்பில் இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே முப்பத்தி ஏழுங்கிறது நமக்கு ஏபிபிசி ஏசியாகவும் ஆல் போர்டில் மூணு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அப்போ ஆல் போர்டில் மூணு, முப்பத்தேழுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் தான் நேற்றுமே நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஸ்பெஷலாக எட்டும் ரெண்டும் கொடுத்துருந்தேன். அப்போ நேற்று ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு தான் வந்துச்சு. ஓகேங்களா? எட்டு தான் வந்தது. அதனால் ஸ்பெஷலான ஒரு கணிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். ஏதாவது முடிஞ்சதை நல்ல ஒரு கணிப்புகளை கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் வந்து நல்லதொரு தொடக்கத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கணுங்கிற விஷயத்தை வந்து கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. மேலே கொடுத்த நம்பர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. One four seven five seven four seven ஃபைவ்ங்கிறத நாளைக்கு ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒன் ஃபோர் செவன் ஃபைவை உங்களுக்கு ஒன் ஃபோர் ஃபைவ் செவனாக ட்ரை பண்ணுங்கள். செவன் ஃபோர் செவன் ஃபைவை செவன் ஃபோர் ஃபைவ் செவனாக கூட ட்ரை பண்ணுங்கள்.
டபுள் செவன் கேமுக்குள்ளே இந்த மாதம் வரணும். இருபத்தி ரெண்டும் வரும், எழுபத்தொன்னும் பதினேழும் பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த எழுபத்தொன்று பதினேழு இருபத்தி ரெண்டு எழுபத்தேழுங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். பெஸ்ட்டாக பிசி ட்ரை பண்ணுறவங்க தொண்ணூத்தொம்போதுன்னு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த டபுள்ஸில் எந்த நம்பர் டபுள்ஸ் வந்தாலும் இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்போது இதில் ஏதாவது ஒரு டபுள்ஸ் வந்துச்சுனாலும் அடுத்தது ரெண்டு டபுள்ஸ் கண்டிப்பாக இதே நம்பரில் இருக்க டபுள்ஸ் வந்து கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? அதெல்லாம் ட்ரை பண்ணிக்கோங்க. அதிகபட்ச கேமில் வந்து இந்த மாதம் ஜீரோ தான் பயணிக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? மூணு செப்பரேட்டாக நான் உங்களுக்கு சொன்னேன். எந்த இடத்துல கரெக்டாக சி போர்டில் பெண்டிங் வச்சுருந்தாங்களோ அந்த இடத்துல சி போர்டில் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணாங்க, அப்புறம் பி போர்டில் க்ளோஸ் பண்ணாங்க. இன்றைக்கி சரியாக பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத விதமாக இன்றைக்கி ஏ போர்டில் வந்து இந்த மூணை வச்சு அழகாக மூணு போர்டையும் கம்ப்ளீட் பண்ணி மூணை முடிச்சிட்டாங்க. அப்போ மூணு மூணு நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் த்ரீ அப்படிங்கிற நம்பரும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு number triple zero triple five. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நன்றி, வணக்கம்.